அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு மிகச்சிறந்த வெற்றிகரமான ஆண்டாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துகிறேன். இந்த வருஷம் மிகச்சிறந்த பொருளாதார வளம், நிறைய பணம் உங்கள் கைக்கு வரும், நிறைய சுப நிகழ்ச்சியெல்லாம் உங்கள் வீட்டில் நடக்கும், எல்லாம் நல்லதாகவே உங்களுக்கு எல்லாம் நடக்கும். கவலைப்படாதீங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வருஷம் மிக சிறப்பாக ஆண்டாக இருக்கு. இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. இது வரைக்கும் ராசிக்கான பலன், நட்சத்திர பலன் போட்டுருக்கேன். இது ஓரளவுக்கு விஷயங்கள் மிக குறைந்த அளவில் தான் பலன்களை காட்டும். நான் வீடியோவில் சொல்ல சொன்னதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருக்கும், நடக்கும். அதெல்லாம் லக்னத்தை பேஸ் பண்ணி ஆன்சர் வரும். ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதி பன்னிரெண்டு லக்னங்களுக்கான பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். மெம்பர்ஸ்க்கு லக்ன பலன்கள் வந்துக்கிட்டே இருக்கும் வீடியோ. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க. அதை பார்த்துட்டு என்னென்ன நடக்கும் நடக்காதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. என்ன தொழில் பண்ணலாம், என்னென்ன செய்யலாம், வண்டி வாகனங்கள் வாங்குறது, என்னென்ன பிரச்சனைகள், இதுக்கு எப்படி ஃபேஸ் பண்ணணும், எல்லா விஷயமும் அதில் ஆன்சர் கொடுத்தாங்க. அதை பார்த்து நீங்கள் டிசைட் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி january, february, march, april நான்கு மாதத்துக்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் செல்வாக்காக இருப்பார்கள். செல்வம் மிகுந்தவர்கள், தான தர்மம் அதிகம் செய்பவர்களாக இருப்பார்கள். கௌரவம் மரியாதை நிறைந்தவர்கள், சிறந்த அறிவாற்றல் பெற்றவர்கள், திறமை மிக்கவர்களாக இருப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு காலேஜ் டிகிரியாவது முடிச்சிருப்பாங்க, அல்லது அதை தாண்டி பிஜி, எம்ஃபில், பிஹெச்டி இப்படி போயிட்டே இருக்கும். ஒரு ஹை லெவல் படிப்புக்கு வாய்ப்புகள் உண்டு. அழகாக இருப்பார்கள். முகத்தில் தெய்வீக கலை குடிகொண்டிருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் குலதெய்வம் பேசும். அவர்கள் குலதெய்வத்தை நேரில் பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவர்கள் கூடவே இருந்து அருள் புரியும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் திருமணத்தடை வந்து கொண்டே இருக்கிறது. உண்மையிலே மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூலம் நட்சத்திர பெண்கள் தெய்வ அம்சம், தெய்வ கடாட்சம் பெற்றவர்கள். ஒரு சிலருக்கு குலதெய்வம் அருள் வந்து சாமி வரும், நூறு பர்சன்ட் அது உண்மை. அவர்கள் சொல்ல அனைத்தும் உண்மையாகவே இருக்கும். உண்மையை மட்டுமே அவர்கள் பேசுவார்கள். உண்மைக்கு மாறாக பேசினால் அவர்கள் மூல நட்சத்திரமாக இருக்க முடியாது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை மனைவியாக அடையும் கணவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண் வீட்டுக்கு வந்துவிட்டால், கணவன் வீட்டுக்கு வந்துவிட்டால் திருமணத்திற்கு பிறகு அப்பா அம்மா வீட்டை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். தன் வீடு, தன் கணவன், தன் குழந்தைகள் என்று மிகவும் அரவணைப்பாக இருப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் மனைவி மட்டும் அமைந்து விட்டால் ஆண்களுக்கு வீட்டை பற்றி கவலை அறவே இருக்காது. நிச்சயமாக அவர்களிடம் ஒரு நிம்மதியை எதிர்பார்க்கலாம், நிம்மதி இருக்கும். என்னிடம் ஜாதகம் பார்க்க வந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நான் கணித்தவர்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆண் குழந்தைகள் மட்டுமே பிறந்திருக்கின்றன. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பெரும்பாலும் பெண் குழந்தைகள் மிக மிக குறைவு. மூல நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு கணவனுடன் அன்பு அனுசரணை மிகவும் அதிகமாக இருக்கும். ரொம்ப அட்டாச்மெண்ட் அதிகம், கெமிஸ்ட்ரி ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு பெரும்பாலும் பிரிவினைக்கு வாய்ப்புகளே இல்லை. அப்படி ஒருவேளை ஆயிரத்தில் ஒரு குடும்பத்தில் மூல நட்சத்திர பெண் அல்லது கணவனுக்கு பிரிவினை ஏற்பட்டால் அதுக்கு ஜாதக கட்டத்தில் பிறந்த ஜாதக கட்டத்தில் உள்ள கிரகங்களின் அமைப்பு, கிரகங்களின் மாறுபாடுகள், தசாபுத்திகள் காரணமாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் பிரிவுகளுக்கான வாய்ப்புகள் இல்லை. மூல நட்சத்திரத்தில் பொண்ணு கிடைச்சா கூட்டிகிட்டு போயிருங்க, கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீடு, நிலம், தோட்டம் என்ற அனைத்து செல்வங்களையும் பெற்றிருப்பார்கள். இரக்க குணம் அவர்களிடம் உண்டு. பெரும்பாலும் செல்வந்தராகத்தான் இருக்கிறார்கள். நான் பார்த்தவரை அதிகம் செலவு செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள். செலவுகள் அவர்கள் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பணியில் மிக முக்கிய நிர்வாக திறமையில் ஒரு ஹை லெவல் போஸ்டில் தான் அவங்க இருக்கிறாங்க. இதில் நிர்வாக திறமை மிக அதிகம். எந்த ஒரு பிரச்சனையும் நுணுக்கமாக இவர்கள் கையாள்பவர்கள் இவர்கள். மூல நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் உண்டு. மூலம் ஒன்றாம் பாதத்திற்கு செவ்வாய் அதிபதியாகிறார். மூலம் இரண்டாம் பாதத்திற்கு சுக்கிரன் அதிபதியாகிறார். மூலம் மூன்றாம் பாதத்திற்கு புதன் அதிபதியாகிறார். மூலம் நான்காம் பாதத்திற்கு சந்திரன் அதிபதியாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு january, february, march, april நான்கு மாத்திரம் பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நேயர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு january மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு இருக்க, கடகத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, விருச்சிகத்தில் புதன் இருக்க, தனுசில் சூரியன் இருக்க, மகரத்தில் சந்திரன் இருக்க, கும்பத்தில் சுக்கிரன் சனி சேர்ந்திருக்க, மீனத்தில் ராகு இருக்க. இந்த மாதம் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக அமையும். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிகச்சிறந்த பணப்புழக்கத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணவரவு நன்றாக இருக்கும். வெற்றிகரமான வெளிநாட்டு பயணம் உண்டு. மாசமாக இருக்கும் சகோதரிகளுக்கு இந்த மாதம் டெலிவரி டைமாக இருக்குமானால் பெரும்பாலும் சிசேரியனாகத்தான் இருக்க முடியும். january சுகப்பிரசவத்திற்கான வாய்ப்புகளை குறைவாக காட்டுகிறது. கால்நடைகளை பாதுகாத்துக் கொள்வது நன்மையை தரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்வது நன்மை தரும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி february மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, மகரத்தில் சூரியன் புதன் சேர்ந்திருக்க, கும்பத்தில் சந்திரன் சனி இருக்க, மீனத்தில் சுக்கிரன் ராகு இருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? விவசாயத்தில் பயிர் மகசூல் குறைவதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. கால்நடைகளை பாதுகாத்துக் கொள்வது நன்மை தரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. அனுசரித்து போவது நன்மை தரும். விபத்துக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. இரண்டு சக்கர நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையான கவனமான பயணத்தை மேற்கொள்ளுங்கள். தொழில் சம்பந்தமாக அல்லது வியாபாரம் சம்பந்தமாக அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக வெளியூர், வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்ல வேண்டி வரும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு march மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு march ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்கு, கும்பத்தில் சூரியன் சனி சேர்ந்திருக்க, மீனத்தில் சுக்கிரன் சந்திரன் புதன் ராகு நான்கு கிரகம் சேர்ந்திருக்க இந்த மாதம் என்ன நடக்கும்? எதிரிகள் காணாமல் போவார்கள். பொருளாதாரம் மிக நன்றாக இருக்கும். பணவரவு மிக நன்றாக இருக்கும். உறவினர்களால் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. கோர்ட் கேஸ் பின்னடைவை காட்டுகிறது. முடிந்தால் வழக்கை ஒத்தி போடுங்கள். போடுவது நன்மை தரும். இடமாற்றம் உண்டு. தனுசு ராசி மூலம் நட்சத்திரம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு april மாதத்திற்கான பலன்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். மேசத்தில் சந்திரன் இருக்க, ரிஷபத்தில் குரு இருக்க, மிதுனத்தில் செவ்வாய் இருக்க, கன்னியில் கேது இருக்க, மீனத்தில் சுக்கிரன் புதன் சூரியன் சனி ராகு கிரகங்கள் சேர்ந்திருக்க இந்த மாதம் பொருளாதார வளம் மிகவும் நன்றாக இருக்கும். எல்லா இடங்களிலிருந்தும் நீங்கள் பணத்தை எதிர்பார்க்கலாம். விவாதத்தை தவிர்ப்பது நன்மை தரும். கோர்ட் கேஸ் வழக்கு விவகாரங்கள் பின்னடைவை காட்டுகிறது. விபத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. வைத்திய செலவுகள் உண்டு. ASTRO MANGUDI MARUTHAN YouTube சேனலில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.